இன்னொரு இடத்துல எனக்கு பொய் சொல்லலாங்கிற புத்தி வந்தது. அது எங்க வந்ததுன்னு பாருங்க. பள்ளிக்கூடத்துல பரீட்சை நடக்கிற இடத்துல மேற்பார்வையாளர், இன்விஜிலேட்டர் அப்படி போட்டு நம்ம போறோம். நான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறேன். டுவெல்த்து எக்ஸாமினேஷன் நடக்குது, நான் மேற்பார்வையாளராக போறேன். எல்லாம் முடிஞ்சு நான் கடைசி நாள், முடிய போற நாள், நான் பஸ்ஸில் இறங்கி அந்த ஸ்கூலுக்கு போகும்போது அந்த தெரு முனையில ஒரே அழுகை சத்தம், ஓன்னு அழுகுறாங்க. எனக்கு என்னமோ தெரியல, யாராவது இறந்து இறந்து போயிட்டாங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். இங்கே வரும்போது ஒருத்தர் சொன்னார் வழியில, அந்த ஆட்டோ டிரைவர் சார் திடீர்னு இன்னைக்கு காலையில் இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக்கு அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டேன். அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் என்கிட்ட சொன்னார், இது வர்ற போது கேட்டியா, அழுகுரல் கேட்டியா? ஆமாம், சிறு வயசுப்பா அவருக்கு, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும், ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அவர் மாமா நம்ம ஸ்கூல்ல பரீட்சை எழுதுறான்ப்பா, இன்னைக்கு கடைசி பரீட்சை, அப்பா இறந்து போயிட்டாரு இன்னும் ஒரு வருத்தமா சொன்னார். அப்படியான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். என் ஹாலுக்கு பேப்பர் எடுத்துக்கிட்டு நான் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போறேன். எப்பவும் ஒண்ணு வச்சுங்க, பரீட்சை ஹாலில் அரை மணி நேரம் வரைக்கும் லேட்டா வரலாம் பையனுங்க. அரை மணி நேரம் பெல் அடிக்கிறதுக்குள்ள வந்துட்டா விட்டுடலாம், லேட்டா வந்தாலும். அரை மணிக்கு பிறகு வந்தா உள்ள அனுமதிக்க கூடாது. ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னா, அரை மணிக்கு முன்னாடி பேப்பர் கொடுத்துட்டு வெளியில போக முடியாது. ஆகையினால அவங்கிட்ட ஒரு கேள்வியை தெரிஞ்சுக்கிட்டு வர முடியாதுங்கிறதுனால அரை மணி நேரத்துக்கு முந்தி வெளியே போகக்கூடாது, அரை மணி நேரத்துக்கு பிறகு வெளியில உள்ள இருந்து வரக்கூடாது, வெளியில இருந்து உள்ள வரக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. சார், அரை மணி நேரம் பெல் அடிக்க போற நேரம் ஒரு பையன் அறக்க பறக்க ஓடியாடுறான். ஓடியாந்து கிளாஸ்ல இப்படி ஏறுறான், ஹாலுக்குள்ள காலை வைக்கிறான், ஆஃப் அன் அவர் பெல் அடிச்சிருச்சு, அரை மணி நேரம் பெல் அடிச்சிட்டு. இங்க பரீட்சை எழுதிக்கிட்டு இருந்த பையன்கள்லாம் சொல்றாங்க, சார் இவங்க அப்பா தான் சார் செத்து போயிட்டாங்க, இவங்க அப்பா தான் சார் இறந்து போயிட்டாங்க, அவன் ஒடியாந்துருக்கான் சார் பரீட்சை எழுதுறதுக்காக. நான் பார்த்தேன், இப்ப மணி அடிச்ச பிறகு நம்ம கொடுக்கறது தப்பு தானே, கொடுக்கக்கூடாது. சரி வாடா கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட்டான். இந்த கொஸ்டின் பேப்பர், இந்த ஆன்சர் பேப்பர், முதல்ல உட்காந்து எழுது போ அப்படின்ட்டேன். தப்பு செய்யறோன்னு தெரிஞ்சே செய்யறேன். அவன் போயிட்டான். இதே டிஇஓ, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன், மாவட்ட கல்வி அதிகாரி பார்த்துட்டு இருந்திருக்கார் போல இருக்கு, எனக்கு தெரியாது. அவர் வந்துட்டார். எப்படி அவனை அனுமதிச்சிங்க என்னார். ஏன் சார், அதான் அரை மணி நேரம் வரைக்கும் அனுமதிக்கலாம்னு சொல்றாங்க, பெல் அடிச்ச பிறகு தானே அவன் உள்ள வந்தான். இல்லை சார், அவன் வந்து பேப்பர்லாம் வாங்கின பிறகுதான் சார் பெல் அடிச்சதுன்ட்டான்.
இல்லை, நான் தான் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தேனே. நான் தான் உண்மையை சொல்றேனே சார். அவன் வந்து பேப்பர்லாம் வாங்கிட்டு உட்கார போறான், அப்பதான் அரை மணி நேரம் பெல் அடிச்சதுன்னு. பையனோடலாம் என்ன கூட கேட்டு பாருங்க. ஆமாம் சார்ன்ட்டாருவோ. அவரு என்னை என்னென்னமோ பண்ணார். எக்ஸ்பிளனேஷன் எழுதி கொடுங்கன்னார், அது பண்ணுங்கன்னா இதே எழுதிட்டேன் நான். அதுக்கு பிறகு ஒரு நாள் அங்கே போகும்போது கேட்கிறார், உண்மையை சொல்லுங்க சார், மணி அடிச்ச பிறகு தானே அவன் வந்தான் அப்படின்னார். சொன்ன, இப்ப எப்படி கேட்குறீங்க? ஆபீசரா கேட்குறீங்களா, எனக்கு தெரிஞ்ச நண்பருங்கிற முறையில கேட்குறீங்களான்னு. ஆபீசரா கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன, அவன் வந்த பிறகுதான் மணி அடிச்சதுன்னு நான் சொல்லுவேன். நண்பரா கேட்டா மணி அடிச்ச பிறகுதான் அவன் வந்தான்னு சொல்லுவேன். அது எப்படி விட்டீங்க என்னார். சட்டம்ங்கிறது நமக்கு தான். இன்னும் எந்த பையனும் பரீட்சை எழுதிட்டு வெளியில போகல. அவன் தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வர்றதுக்கு நியாயமே இல்லை, அதுக்குள்ளது இல்லை. என்ன தப்பு நடந்து போச்சு இப்ப? அந்த பையனை ஃபெயில் ஆக்கிறதுனால நமக்கு என்ன சார் லாபம் வரப்போகுது? சட்டம்ங்கிறது நமக்கு தானே அப்படின்னா. இல்ல, சட்டத்துக்கு புறம்பா நடக்கிறது தப்பு இல்லையா? சட்டப்படி நடக்கிறதுக்காக தான் உங்களை அனுப்பியிருக்குன்னு திருவள்ளுவர் சொன்னதா சார் பெரிய சட்டம். அவர் சொல்றார், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், குற்றமற்ற நன்மையை செய்யுமானால் பொய்யும் உண்மைதான் சொன்னார். அந்த இடத்தை பொறுத்து இருக்கு. நீ செய்யறதுனால எந்த கெடுதலும் வராதுன்னா சரி. நாம எல்லாத்தையும் அப்படியே சட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு எதையும் செய்யக்கூடாது. அந்த நீதி வழங்குவது கூட எப்படி இருக்கணும்னா ஒரு நேர்மையா, நியாயமா, தர்மத்துக்கு உட்பட்டதா இருக்கணும். அதனால எந்த கெடுதலும் இல்லைன்னா ஒரு பொய்யை கூட சொல்லலாம். அது திருவள்ளுவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு லைசன்ஸ். பொய் சொல்லு, அதனால எந்த கெடுதலும் வரக்கூடாது. அப்படி இருந்தா அதை உண்மைன்னு அவர் சொல்லல, வாய்மை இடத்த. அதை வாய்மையா வச்சுக்கலாம், உண்மைன்னு வச்சுக்கலாம்னு சொல்றார். வாழ்க்கையில சரிய சில பேர் ஏமாத்துறதுக்காக சொல்லுவான். ஒரு மிலிட்ரியில ஒரு கதை இருக்கு பாருங்க, அருமையான கதை. கேப்டன்கிட்ட போய் கேட்குறான், சோல்ஜர் கேட்குறான், ஐயா சண்டை நடந்துட்டு இருக்கு எதிரி படைக்கும் இவங்களுக்கும். அப்போ போய் அவன் தலைவர்கிட்ட கேட்குறான், ஐயா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரு நாலே நாலு நாள் லீவு கொடுத்தீங்கன்னா ஓடி போயிட்டு ஓடியாந்துருவேன். சண்டை நடக்குது, சமாதான காலத்தில் உட்காந்துக்கிட்டு சும்மா சாப்பிட்டீங்க, இப்போ சண்டை நடக்கும்போது லீவ் எடுத்துட்டு போறேங்கிறிய, மரியாதையாக போகலன்னா சுட்டு போடுவேன்.
இல்லைங்க ஐயா, ஒரு ரெண்டு நாளாவது கொடுங்க ஐயா, ஓடி போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன். கிடையாதுடா போடா, காலில் விழுறேன் ஐயா, கொடுங்க ஐயா, அம்மாவை பார்க்கணும் ஐயா, அம்மாவை அப்புறம் பார்க்க முடியாது அப்படி அப்படின்னா. இந்த பாரு, இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள எதிரி படையிலிருந்து ஒரு பீரங்கிய கொண்டாந்து இங்க நிறுத்தினா உனக்கு ரெண்டு நாள் லீவு. எதிரி படையிலிருந்து ஒரு பீரங்கியை கொண்டாந்து நிறுத்தணும், கைப்பற்றி கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு ரெண்டு நாள் லீவு. ரெண்டு நாள் என்ன, நாலு நாள் கூட தர்றேன் போ. அதானே ஐயா, அதை சொல்லுங்க ஐயா, ஏன் தரமாட்டேன் தரமாட்டேங்கிறீங்க? இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? எதிரி படையினுடைய பீரங்கியில ஒண்ணு கைப்பற்றி கொண்டாடணும்டா, விடுங்க சேதியை விடுங்க அப்படின்னா. சாயந்தரம் நாலு மணிக்கே கொண்டாந்து நிறுத்திட்டான். ஒரு பீரங்கி பார்த்தாக்கா எதிரி படையில உள்ள பீரங்கி கரெக்டா இருக்கு. அடே கொண்டு வந்துட்டியே, உனக்கு ரெண்டு நாள் இல்லடா, நாலு நாள் இல்லடா, ஒரு வாரம் லீவு, போடி போய் அம்மாவை பார்த்துட்டு வாப்போம். அவன் வர்றான், வெளியில வந்தான். அவன் கூட்டாளி கேட்டான், எப்படா எங்களுக்கெல்லாம் தெரியாமலே டகார்னு பீரங்கியை கொண்டு போய் நிறுத்திட்டியே, எப்படா உன்னால முடிஞ்சது? நீ எங்கேயும் சண்டை போட்டதாகவும் தெரியலையே. நமக்கு எதிரி படையில ஒரு தெரிஞ்சவன் இருக்கான், அவனுக்கும் இதே மாதிரிதான் லீவு வேண்டியதா இருந்திருக்கு. அவன் கேப்டனும் இதை தான் சொல்லியிருக்கான் கூட தானே. அப்புறம் என் பீரங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் பீரங்கியை நான் வாங்கிட்டேன். இப்ப அவனுக்கும் லீவு கிடைச்சிருச்சு, நமக்கும் லீவு கிடைச்சிருச்சுன்னா. அதாவது ஏமாத்துறது எப்படி ஏமாத்துறதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கான். நல்ல சௌரியமா ஏமாத்துறதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறான். ஆஹ் உண்மை அது அதை அனுமதிக்கல திருவள்ளுவர், அதை அனுமதிப்பது கிடையாது. நான் ஒண்ணு சொல்றேன், எதா இருந்தாலும் சமுதாயத்துக்கு பயன்படுதா, சமுதாயத்துக்கு இதனால நன்மை உண்டா, எல்லாரும் இதில் நன்மை அடைவார்களா அப்படின்னு பார்த்து செய்யணுமே தவிர என் நன்மைக்காக ஒண்ணு செய்யறதுங்கிறது இருக்கு பாருங்க, மகா பெரிய தப்பு.